குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில கோமாளியா வர நடிகை சுனிதா அவர்கள் இப்ப குக் வித் கோமாளி சீசன் 6ல ஒரு கண்டஸ்டண்டா இருக்க நடிகர் Umair அவர்களை லவ் பண்றதா சொல்லி ஒரு செய்தி வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு முதன் முறையா இதுக்கு பதில் சொல்ற விதமா நடிகை சுனிதா அவர்கள் சில முக்கியமான செய்திகளை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்ப நம்பர் 1 ஹிட் ரியாலிட்டி ஷோனா அது குக் வித் கோமாளி தான். இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 6 வருஷமா ரொம்பவே வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இப்ப சீசன் 6 விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இதுல ஒரு குக்கா கலந்துட்டு வரவர் தான் நடிகர் Umair அவர்கள். அவரு அதிகமா எல்லா எபிசோட்லயும் கோமாளியா நடிகை சுனிதா அவர்கள் தான் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம இவரு இந்த சீசனோட ஸ்டார்டிங்ல இருந்து நடிகை சுனிதா அவர்கள் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. இதுக்கு ஏத்த மாதிரி நடிகை சுனிதா அவர்களும் இப்பெல்லாம் Umair அவர்கள் கூட தான் இருக்க மாதிரியான அதிகமான போட்டோஸை போஸ்ட் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஒரு வழியா சுனிதா அவர்களுக்கு நல்லது நடக்க போகுது, உங்க ஜோடி ரொம்பவே சூப்பரா இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இதை பத்தி நடிகை சுனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குக் வித் கோமாளியில நான் Umair அவர்கள் கூட க்ளோஸா இருக்கிறத பார்த்துட்டு பல பேர் நாங்க லவ் பண்றோமா அப்படின்னு கேட்டுட்டு வரீங்க. Umair எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அவரு காஷ்மீர்ல இருந்து வராரு, நான் அசாம்ல இருந்து வரேன். அதனால எங்களுக்கு பெருசா லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது. நான் Umair கிட்ட எப்படி பழகுறேனோ அதே மாதிரி தான் எல்லார்கிட்டையும் பழகுறேன். இது உமைருக்கும் நல்லாவே தெரியும். யாருமே இதை தப்பா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே விஷயத்தை தான் நடிகர் Umair அவர்களும் ரீசெண்டா அவரோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல நட்பு மட்டும்தான் இருந்துட்டு வருது. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை சுனிதா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.